ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. ஸோ சின்ன சின்ன ஒரு தடங்கள், சின்ன சின்ன ஒரு ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதுதான் வீடியோ போட முடியலை. வேறு ஒன்றுமில்ல. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கீதாவோட புது அப்டேட் ஒன் மந்த் ஆச்சு நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணி. இப்போ கீதாவில் கம்பெனியில் எப்படி ஒரு 10 அம்சங்கள் நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னா கம்பெனியில் எப்படி ஜாயின் பண்ணுறது, எவ்வளோ டியூட்டி ஹவர்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது, எவ்வளோ டியூட்டி ஹவர்ஸ் பார்க்க வேண்டியிருக்கு, எப்படி ஒரு ஆர்டர் வந்தால் எப்படி நம்ம அக்செப்ட் பண்ணணும், எப்படி நம்ம அதை டைம் ஆச்சுன்னா டிலே பண்ணணுன்ற எல்லா டீட்டெயில்ஸும் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோ உங்களுக்கு இப்போ ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம கீதா ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர் வருதுன்னா இந்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இது மாதிரி ஒரு அங்கே உங்களுக்கு காமிக்கிற சைடில் உங்களுக்கு போட்டு விட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த ஆர்டர் நம்ம அட்டன் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி அட்டன் பண்ணி முடியலைன்னா ஆட்டோமேட்டிக் அக்செப்ட் உங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களால் வந்து அதிக ரைடர் கிடையாது. துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 1000 ரைடர் தான் இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஆர்டர் கேன்சல் பண்ணுற அளவுக்கு அவங்க வச்சுக்கிறது இல்லாமல் அந்த ஆர்டர் கண்டிப்பான முறையில் அக்செப்ட் பண்ணி ஆகன்ற மாதிரி ஆட்டோ அக்செப்ட் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அட்டன் பண்ணி ஆகணும். அப்படி அக்செப்ட் பண்ணலைன்னாலும் அது ஆட்டோமேட்டிக் அக்செப்ட் ஆயிரும். ஸோ நம்ம அந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அந்த மற்ற நூனோ தலபாத்தோ டெலிவரியோ கரீமோ இல்லை லைஃப் ஃபார்மசியோ இல்லை இப்படி மற்ற எல்லா ஒரு கம்பெனி சொல்ல போனாலும் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் தெரியாது, எவ்வளோ தூரம்ன்றது தெரியாது. ஆனால் நம்ம கீதா ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம் போக போகிறோம்ன்ற அந்த டிஸ்டன்ஸ் முதற்கொண்டு அது முன்னாடியே உங்களுக்கு போட்டு ரைட் பண்ணி போட்டுருவாங்க. ஒரு நிமிஷத்துக்கு போகணும், 2 நிமிஷத்தில் போகணும், இங்கேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு எவ்வளோ தூரம், 5 நிமிஷத்துக்கு போகணும், அப்படி A to Z அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் அக்செப்ட் பண்ணதுக்கு அடுத்த செகண்டே நம்மளுக்கு அடுத்த இதுவும் பார்த்துடலாம். நம்ம எங்கே கொடுக்க போகிறோம்ன்ற இடத்த முதற்கொண்டு பார்த்துடலாம். நம்ம கஸ்டமர் லொக்கேஷனையும் பார்த்துடலாம். இந்த ஆப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டி நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ண பின்னாடி சப்போஸ் நம்ம மெர்ஜன் சொல்லுவாங்க, இது வந்து ரெஸ்டாரண்ட் சொல்ல மாட்டாங்க. மெர்ஜன் சொல்கிற இடத்துல வந்து நம்ம இங்கேருந்து போகிறோம்னா போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, இல்லை சப்போஸ் ஒரு உங்களுக்கு இது டர்ட்டி ரோடாக இருக்குன்னா ஒரு அசுத்தமான ரோடாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு டிலே ஆகுதுன்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. டிராஃபிக் ஜாமா என்ன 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 ஆப்ஷனுக்காண்டி நீங்கள் லேட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸுக்குள்ளே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய் ஆகணும்னு வச்சுக்கோங்க. நம்ம போக முடியலைன்னா அந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம்னா டிராஃபிக் ஜாம்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா அது கிட்டத்தட்ட நம்மளுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொடுக்கும். அப்போம்போது நமக்கு அங்கே போகிறதுக்கு சரியாக இருக்கும்.
சப்போஸ் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுற கார்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நம்ம மெர்ச்சன்ட் போயிட்டோம், மெர்ச்சன்ட் போயிட்டு அங்கே ஆர்டர் ரெடி ஆகுதா இல்லைன்றது உங்களுக்கு வந்து அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் ரெடி அப்படின்னு உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு ஆர்டர் ரெடி ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டில் கேட்கணும். அப்படியும் ஆர்டர் ரெடி ஆகலை, கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்தால் மறுபடியும் அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ப்ரிப்ரேஷன் லாங் ப்ரிப்ரேஷன் டைம் போட்டிருப்பாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா அவங்களுக்கு ஃபோட்டோ கேட்கும். ஆமாம், ரெஸ்டாரண்ட்டோட ஃபோட்டோ எங்கே அப்படின்னு கேட்கும். அந்த ஃபோட்டோ நம்ம அக்செப்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா மறுபடியும் உங்களுக்கு 12 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த 12 நிமிஷத்துக்கு அடுத்து மறுபடியும் அது ரெடி ஆகுதுன்னு பார்க்கணும். மறுபடியும் அந்த 12 நிமிஷத்துக்கு ரெடி ஆகலைன்னா மறுபடியும் நம்ம கொடுத்தாகணும். கண்டிப்பான முறையில் நம்ம கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா இப்படித்தான் லாஸ்ட் டைம் ஒரு ஆர்டர் கேன்சல் பண்ணும்போது ஒரு 55 கிராம்ஸ் எனக்கு டிடக்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா கஸ்டமர் வெயிட் பண்ணியிருக்காங்க, நானும் வெயிட் பண்ணியிருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகி போச்சு. ஸோ இது கேன்சல் பண்ண முடியாதுன்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போது உங்களுக்கு ஆர்டரு கிடச்சிருச்சு, இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டோம்னா அடுத்து எவ்வளோ தூரத்தில் போக வேண்டியதுன்னு உங்களுக்கு அந்த மேப்பில் நம்ம 2G use பண்ணுறவங்க 2G use பண்ணிக்கலாம். இது இல்லைன்னா கூகுள் யூஸ் பண்ணுறோம், கூகுள் மேப் யூஸ் பண்ணுறோம், கூகுள் மேப் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய மேப் இருக்குது. நம்மளுக்கு என்னோடய பெஸ்ட்டு ஆப்ஷன் சொல்ல பார்த்தீங்கன்னா 2G தான் யூஸ் பண்ணுவேன். 2G ஆப்பு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அது யூஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த கஸ்டமர் லொக்கேஷன் போகிறோம்னா கஸ்டமருக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு I will arrival June அப்படின்ற ஒரு மெசேஜ் இருக்குது. அந்த மெசேஜ் நம்ம கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து வந்துடும். அந்த ஆப்ஷன் கொடுத்தோன்னே கஸ்டமர் ஓகே நம்மளுக்கு ரெடியாக வந்துட்டாங்க இருக்குது அப்படின்னா, நம்ம எம்மா பண்ணாலும் இந்த ஆப்பில் வந்து A to Z வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு போயிடும். உங்களுக்கு கஸ்டமரோட நேமு, நம்ம நம்மளுடைய நேமு, ரைடரோட நேமு, ரைடரோட ஃபோன் நம்பரு, ரைடரோட ஃபோட்டோ, A to Z வந்து இதில் வந்து கீதாவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பயப்படவே தேவை கிடையாது. எந்த ஒரு ரைடர் வர்றாங்கன்றது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு மேப்லேயுமே நம்ம லைவாக வர்றது போகிறது எல்லாமே எங்கே நிற்கிறோம் எங்கே போகிறோம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம மறுபடியும் இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் டிராஃபிக் ஆகுதுன்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கும் டிராஃபிக் ஜாம்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தோம்னா அதுக்கு இன்னொரு ஒரு 10 மினிட்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேக்ஸிமம் நம்மளுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 40 and 45 minutes வந்து கொடுக்குறாங்க கஸ்டமர் கொடுக்குற லொக்கேஷன். உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இதுவே உங்களுக்கு போதுமானது. சப்போஸ் அதுவுமே பத்தலை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு மறுபடியும் டிராஃபிக் ஜாம் கிளிக் கொடுத்தோம்னா அது உங்களுக்கு கஸ்டமர் லொக்கேஷன் போய் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்து கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுக்குறோம்னா ஓகே, நம்ம ஒரு டிலே இல்லாமல் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஆன் டைம் டெலிவரியாக 1.50 பில்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. சப்போஸ் பீக் ஹவர்ஸ் நம்ம இந்த ஆர்டர் கொடுக்குறோம்னா ஒரு ஆர்டருக்கு 35 கிராம்ஸ் கொடுக்குறாங்க. 31லேருந்து 35 கிராம்ஸ் வரை கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கும் போல் எந்த ஒரு கம்பெனியும் இந்த மாதிரி ஆஃபர் ப்ரொவைட் பண்ணதில்லை. ஸோ துபாயில் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த நேம் கொண்டு வர்றதுக்காக இந்த கம்பெனி இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அது என்னன்னு தெரில, பார்க்கலாம். எந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். ஸோ இது கண்டிப்பான முறையில் வந்து 26 நாள் வேலை பார்த்தாகணும்.
கண்டிப்பாக 100 ஆர்டர் மஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு 100 ஆர்டர் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீதாவில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியை காட்டிலும் நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஆஃபர் கொடுக்குறதுனால டெய்லி மேக்ஸிமம் 15 ஆர்டர் கண்டிப்பாக நம்ம எடுத்துடுறாங்க. ஆமாம், மேக்ஸிமம் இப்போ 15 ஆர்டர்ஸ். அதுக்கு மேலே எய்ம் பண்ணுறது நம்மளுடைய விருப்பம். 15 orders, 16 orders, 17 order அந்த மாதிரி எடுக்கிறது நம்மளுடைய விருப்பம். ஆனால் 12 ஹவர்ஸ் அவ்வளோதான் எய்ம் பண்ண முடியுது. அதுக்கு மேலே பண்ண முடியல. ஏன்னா உங்களுக்கு லொக்கேஷன் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இடம் கொடுக்குறாங்கல்ல, அதனால் போக முடியல. ஸோ அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை பார்க்காதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.